ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். நம்ம டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இது வந்து செய்வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு கார கொழுக்கட்டை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் வந்து இட்லி அரிசி எடுத்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. நல்லா ஊறின பின்னாடி இது போல் நல்லா ஊறி வந்துடணுங்க இட்லி அரிசி. நம்ம இட்லிக்கு எப்படி ஊற வைப்போமோ ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் அது போல் ஊற வச்சுருக்குதுங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து நான் அரிசி எடுத்துருக்குறேங்க. இப்போ அதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்திக்கலாங்க. நம்ம கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிரைண்டரில் அரைக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் அரைச்சி எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. பாதி அரிசி வந்து நான் சேர்த்துருக்குறேங்க உள்ள. இது கூட கொஞ்சமாக நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாங்க. இன்னொரு தடவை போடுறப்ப அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. இது போல் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாங்க. எந்த பதத்துக்கு அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு நான் காட்டுறேங்க. தண்ணி சேர்த்தாமல் ட்ரையாக தான் கொண்டு அரைக்கிறேங்க. பாருங்கள், இது போல் நல்லா ரவை பதத்துக்கு நம்மளுக்கு அரைஞ்சி கிடைக்குங்க. நம்ம வந்து வெள்ளை ரவை எப்படி இருக்குமோ அது போல் குட்டி குட்டியாக ரவை பதத்துக்கு வந்து இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் வந்து இந்த சைஸில் இருக்கிற தேங்காய் வந்து நான் ஒரு தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்குறேங்க. இந்த சைஸில் சிறுசாக இருக்கிற இந்த சைஸ் தேங்காய் தாங்க ஒன்று எடுத்துருக்கிறேன் நான் வந்து கால் கிலோ அரிசிக்கு. அதில் கொஞ்சம் போல் இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தேங்காய் வந்து நம்ம இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஒரு நூறு நூற்றம்பது மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை திருப்பி ஒரு சுற்றி சுற்றி நம்ம நிறைய வந்து அரைக்க வேண்டாங்க. சும்மா ஒரு சுற்றி சுற்றி நம்ம எடுத்துக்கலாங்க, ஒரு ரெண்டு சுற்று. பாருங்கள், இப்போ இது போல் இந்த பதத்துக்கு நம்மளுக்கு குருணையாகவும் இருக்குங்க. கொஞ்சம் மாவு நைஸாகவும் இருக்கிற மாதிரியும் இருக்குங்க. இந்த ரவை நம்மளுக்கு ரவை எப்படி இருக்குமோ வெள்ளை ரவை அது போல் தான் இருக்குங்க. இது தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறப்ப அந்த தேங்காய் பால் வந்து அதில் இறங்கி நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. இதுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றப்போ ஒரு டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் நல்லா வருங்க இதில் கொஞ்சம் கலந்து அரைக்கிறப்ப. இப்போது நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கலாங்க.
அதே போல் மாவு இந்த பதத்துலேயோ இல்லை இதை விட கொஞ்சமாக லிக்விட்டாக இருக்கலாங்க. ரொம்ப தண்ணி போல் அரைச்சிடக்கூடாதுங்க. ரொம்ப தண்ணி போல் அரைச்சி நம்ம செஞ்சோம்னா அது வதக்கி நம்ம செய்கிறப்ப வந்து ரொம்ப கடிக்க முடியாமல் கல் போல் ஆயிருங்க கொழுக்கட்டை. சாப்பிட்டா பூ போல் வரணும்னா நான் சொல்கிற மாதிரி இந்த பதத்தில் வந்து நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு நம்ம செய்யலாங்க. சாப்பிட்றக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மீதி இருக்கிற அரிசியும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது போலயே கொஞ்சமாக உப்பும் இப்போ அரைச்சது போலயே கடைசியில் கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. நீங்கள் நிறைய சேர்த்துற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி வந்ததையும் தேங்காய் வந்து எல்லாத்தையுமே போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த மாவை அள்ளி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் எல்லாமே கொஞ்சம் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறவங்களாம் இது போல் மிக்சியில் தான் அரைப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்து இது போல் அரைச்சிக்கலாங்க. இப்போ நாம் அதுக்கு சேர்த்தது போலயே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து முதல்ல அதே போல் ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், திரும்பவும் நம்ம அது போலயே அரைச்சி எடுத்தாச்சுங்க. நம்மளுக்கு முதல்ல ட்ரையாக அரைச்சா தான் இது போல் ஒன்று போல் நம்மளுக்கு குருணை குருணையாக அரைஞ்சி வருங்க. இல்லைன்னா அது வந்து த நம்ம தண்ணி சேர்த்திட்டோம்னா அப்படியே ஒரு இடத்துல வந்து அரிசி முழுசாக அப்படியே இருக்குங்க. சரியாக வந்து கரெக்டான ஒரே மாதிரி ஈவனாக அரைவிட்டு வராதுங்க. அதனால் இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து மிக்சியில் சேர்த்துறப்ப சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சுட்டு இந்த சைஸில் ஒரு மூணு பச்சை மிளகாயும் இந்த சைஸில் ஒரு பல்லாரி வெங்காயமும் நம்ம வந்து பொடுசாக வெட்டி எடுத்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையிலையும் பொடுசாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் ரொம்ப மெலுசாக குட்டி குட்டியாக வெங்காயத்தையும் பொடுசாக அது போலயே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் மூணையும் வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு செம்பு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த தண்ணி வந்து காய வச்சுக்கலாங்க. இந்த இட்லி துணியை நம்ம அலசி எடுத்துகிட்டு இந்த தண்ணியை அப்படியே நம்ம சூடுபடுத்தி காய வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. தண்ணி ஒரு பக்கம் நம்மளுக்கு சூடாகிட்டு இருக்குங்க. இப்போ வாணலி வச்சு நம்ம வாணலி சூடானதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. போய் எண்ணெய் அளவுக்கு நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கூடவே பச்சைக்கடலை பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொன்னிறமாக கடுகு வெடித்து பருப்பு நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம அந்த வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணுத்தையும் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு வதக்கலாங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த அளவுக்கு நம்மளுக்கு மல்லி இலையை வந்து பொடிசாக வந்து நறுக்கலாங்க. இந்த நறுக்குன மல்லி இலையிலையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வெங்காயம் வந்து ரொம்பலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. பொன்னிறமாவெல்லாம் நம்மளுக்கு அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாலே போதுங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு வதங்கினாலே போதுங்க. ரொம்ப பொன்னிறமாக வதங்கினா கொழுக்கட்டை வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிருங்க, சாப்பிடவும் நல்லா இருக்காதுங்க. இப்போ இந்த பதத்துக்கு வந்ததுமே நம்ம அந்த அரைச்சி வச்சுக்கிற மாவு வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆவியில் வேக வைக்கிறப்ப வெங்காயம் வந்து ஈஸியாக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. அதனால் இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாலே நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மாவை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்தியாச்சுங்க. நம்ம இப்போ மாவை சேர்த்திட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம துருவி வச்சுக்கிற மீதம் இருக்கிற தேங்காய் வந்து நான் வந்து ஒரு கால் இதில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஒவ்வொரு தடவையும் நான் போட்டு சேர்த்து அரைச்சிருக்கிறேங்க. மீதி தேங்காய் எல்லாத்தையுமே அந்த ஒரு தேங்காய் துருவுனதில் இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து சேர்த்துனளவு நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நிறைய மெத்தடில் வந்து கொழுக்கட்டை செய்யலாங்க. ஆனால் இது போல் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் இதை தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா பஞ்சு போல் உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. கொழுக்கட்டைனா கொ வாயில் என்ன கொழுக்கட்டையா அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க இந்த கொழுக்கட்டை. இது போல் நம்மளுக்கு நல்லா மாவு வந்து அரைப்பதத்துக்கு வெந்து இதுலேயே பாத்திரத்தில் ஒட்டாத பதத்துக்கு வருங்க. அந்தளவுக்கு நான் வந்தபோது இதை கிளறிக்கலாங்க. ரொம்பையும் அடி பிடிச்சிடக்கூடாதுங்க. மாவு வந்து நல்லா எல்லா பகுதியும் சூடாகி இந்த பச்சை வந்து மாறிடணுங்க. பச்சை வாடை வந்து பச்சை மாவாக இருக்கிறது இல்லாமல் கொஞ்சமாக சூடாகி வெந்து வந்துடணுங்க. கை பொறுக்கிற சூடுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான சூட்டில் அது வேகுங்க.
நம்ம இந்த பதத்துக்கு வந்து மாவு ஆட்டி எடுத்தால் தான் நம்மளுக்கு வதக்கிறப்ப வந்து அதை கரெக்டான பதத்துக்கு வருங்க. ரொம்ப தண்ணி போல் சேர்த்தோம்னா அது வெந்து ஒரு மாதிரி வலுவலுன்னு நம்மளுக்கு மாவு வந்து ஒரு டைப்பாக வந்து ஆயிருங்க. அது வந்து நம்ம கொழுக்கட்டை வைக்கிறப்ப ரொம்ப ஹார்டாக வந்து இருக்குங்க. கொழுக்கட்டை கடித்து சாப்பிட முடியாத அளவுக்கு சூடு ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சாப்பிடவே அது பிடிக்காதுங்க, அந்தளவுக்கு இருக்குங்க. இது வந்து சூடு ஆறின பின்னாடியுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே சாஃப்ட்னஸோட அப்படியே இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இப்போவே உப்புெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலினா கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறிக்கலாங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மாவு வறுபட்டுச்சுன்னா போதுங்க. பாருங்கள், கொஞ்சமாக லைட்டாக நம்ம தோசை வந்து ஊற்றுனா முருகலாக எப்படி பிடிக்குமோ அது அந்த அளவுக்கு வந்து லைட்டாக வந்து பிடிச்சி வந்து மாவு வந்து ஒட்டாமல் இப்படி நம்மளுக்கு வந்துடுங்க. நான்ஸ்டிக்கில் சேர்த்துனா இதுவுமே நம்மளுக்கு பிடிக்காதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க நம்ம. பாருங்கள், இட்லி தட்டில் இது போல் நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு துணியை எப்போ இட்லி ஊற்றுறதுக்கு போடுறது போல் போட்டுக்கலாங்க. நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுற மாதிரி இருந்தால் அந்த தட்டில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. இப்போது ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வந்து நான் வந்து எல்லா பாத்திரம் வைக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டவ்வில் வந்து கரண்ட் அடுப்பில் வந்து நான் வந்து இப்போ தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கிறேங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த இட்லி தட்டை வச்சுக்கலாங்க. இதுக்கு மேலே இப்படி நம்ம வந்து இட்லி தட்டை வச்சுட்டு இப்போது நம்ம அந்த வதக்கி வச்சுக்கிற மாவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம எடுத்து எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. இப்போ இப்படி இப்போ இப்படி வந்து நம்ம எடுத்துகிட்டு இதை வந்து இப்படி நாம்பி பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த கொழுக்கட்டை வந்து விரல்லாம் பதிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு அழகாக வந்து வந்துருங்க. இது போலயே நம்ம எல்லாத்தையுமே இப்படி ஒரு கைப்பிடி வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா போதுங்க. அளவாக மாவு எடுத்துகிட்டு இது போல் பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு இது போல் நல்லா அழகாக நீட்டாக வந்து கொழுக்கட்டை வந்து கிடைக்குங்க. பிடி கொழுக்கட்டை வந்து இது போல் ரொம்ப சிம்பிளாக வந்து நல்லா இப்படி உருட்டி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி உருட்டி அதுக்கப்புறமா இப்படி இறுக்கி பிடிச்சி அப்புறம் இப்படி தான் வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் தோராயமாக எவ்வளோ எடுக்கணுமோ அந்த அந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு சும்மா இப்படி ஒரு புடி பிடிச்சிங்கனாலே போதுங்க. அது வந்து கொஞ்சம் ஹார்டாயிருங்க அந்த மாதிரி நம்ம இ உருட்டி இறுக்கி பிடிச்சி வைக்கிறது. ஆனால் இது போல் நம்ம எடுத்த உடனே அப்படியே நம்ம கைப்போக்குலேயே வந்து இது போல் இப்படி வச்சிங்கன்னா நம்மளுக்கு அது போலயே ஈஸியாகவும் கிடச்சிருங்க. ரொம்ப டைமும் எடுக்காது. அதே போல் நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு இறுகிடாமல் நம்ம உருட்டி உருட்டி வைக்கிறப்ப வந்து இறுகிடுங்க. இது இறுகிடாமல் நம்மளுக்கு சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அப்படியே கிடைக்குங்க. இது போல் எல்லாத்தையுமே நம்ம வச்சுக்கலாங்க. வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வேகணுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம இது போல் இன்னொரு துணி இருக்குது இல்லைங்களா, இட்லி துணி மேலே வந்து ஆவி தண்ணி விழுந்து நம்மளுக்கு நச நசன்னு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி இன்னொரு துணி வந்து இது மேலே இது போல் போட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட மேலே வந்து விழுந்தாலும் இந்த துணி வந்து இஞ்சிக்கிங்க. நம்மளுக்கு சூப்பராக கொழுக்கட்டை வந்து அப்படியே இருக்குங்க. இது போல் வச்சுட்டு நம்ம ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்மளுக்கு இட்லி பானை வந்து எப்படி சூடாகுமோ அதை பொறுத்து சீக்கிரம் ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துருங்க. நம்ம இது வெந்த பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம அந்த வறுத்தப்ப அடி பிடிச்சது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு எடுத்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு தோசை போல் இப்படி எடுத்தாலே ஈஸியாக வந்துருங்க. எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இதை சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்திருக்குங்க. நம்ம இப்படி தொட்டாலே பூ போல் பாருங்கள், பிஞ்சு நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிலாங்க. பாருங்கள், சுட சுட சுவையான கொழுக்கட்டை வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு ரெடிங்க. நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இது போல் இனிப்பு கொழுக்கட்டை, இது போல் கார கொழுக்கட்டை, இப்படி பல வகையாக வந்து நம்ம செய்யலாங்க. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றக்கும். நம்ம வந்து குழந்தைகளுக்கும் ஒன்று ஒன்று எடுத்து சாமி கும்பிட்டு அப்படியே கொடுக்கலாங்க. சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், சுவையான கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே மல்லி இலை தூவி பரிமாறிக்கலாங்க. நம்ம விநாயகருக்கு வந்து படைச்சிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கலாங்க. இது டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சு செஞ்சு சாப்பிட்லாங்க. இது பாருங்கள், நான் ஒரு கொழுக்கட்டை பிச்சு காட்டுறேன், எவ்வளோ பூ போல் பஞ்சு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சாஃப்டாக இங்கே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு உதிரி உதிரியாக அப்படியே பாருங்கள், சூடாக இருக்குங்க இன்னும். பாருங்கள், இது போல் நம்மளுக்கு உதுத்துனோம்னா அப்படியே பஞ்சு போல் ரவை போல் உதிர்ந்து வந்துருங்க. அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாயில் வச்சாலே கரைஞ்சி போகிற அளவுக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இனிப்பு கொழுக்கட்டை மட்டும் பூரண கொழுக்கட்டை மட்டும் செய்யாமல் இது போல் ஒரு கா கார கொழுக்கட்டையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. இதுக்கு வேணால் நீங்கள் தேங்காய் சட்னி ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்படியே சாப்பிட்லாங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இது போல் தேங்காய் சட்னி சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாங்க. சூப்பராக ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்சிங்காக இருக்குங்க தேங்காய் சட்னி இதுக்கு. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.